அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் Pandi Durai. நான் மயிலாடுதுறை மாவட்டத்தில் V A O work பண்ணுறேன். இந்த வீடியோவில் general studies எப்படி மறக்காமல் படிக்கிறது, நான் எப்படி general studies மறக்காமல் படித்தேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறேன். முதல்ல general studies story பேஸ்டாக படிக்கிறதுன்றது ரொம்ப உதவியாக இருக்கும். எடுத்துக்காட்டுக்கு இப்போ இந்திய தேசிய இயக்கம், வரலாறு போன்ற பகுதிகளை நிறைய கதைகளாக தெரிஞ்சுக்கிறப்போ நமக்கு அந்த விஷயம் மறக்காது. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா சூரத் பிளவு. ஸோ சூரத் பிளவு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் நடந்திருக்கும். இதற்கு ரெண்டு வருஷம் முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் வங்கப்பிரிவினைன்றது நடந்திருக்கும். ஸோ அப்போது வங்கப்பிரிவினையில் வந்து நடந்ததுக்கப்புறம் அடுத்த வருஷம் காங்கிரஸில் ஏற்படக்கூடிய பிரச்சனை காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் சூரத் பிளவுன்றது நடக்குது. இப்படி நம்ம கதைகளை தெரிஞ்சுக்கிறப்போ அந்த விஷயன்றது மறக்காது. இதே மாதிரி நம்ம வேலு நாச்சியாராக இருக்கட்டும், வீரபாண்டிய கட்டபொம்மன், யூசுப் கான், அது மட்டும் இல்லாமல் யூனிட் எயிட்லையுமே இந்த வரலாறு தொடர்பான தகவல்கள் நிறைய கதைகளை நம்ம படிக்கிறப்போ மறக்காது. இரண்டாவதாக கனெக்ட் பண்ணி படிக்கிறது. எடுத்துக்காட்டுக்கு இப்போ தமிழில் சொல்லணும்னா மா என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பல்வேறு பொருள் இருக்கும். என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ பெரிய, திருமகள், மரம், விலங்கு, அழகு, அறிவு, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் வரும். அப்போது மரம் ஒரு பெரிய மரத்துக்கு கீழே அமர்ந்திருக்கக்கூடிய திருமகளை விலங்கு போய் கும்பிடுது. அந்த மாதிரி ஏதோ ஒரு சின்னதாக ஒரு ஷார்ட் ஸ்டோரியாக மேக் பண்ணுறப்போ நம்ம கனெக்ட் பண்ணிக்கிறப்போ அது மறக்காது. அப்போ நமக்கு மறக்கக்கூடிய விஷயங்களை இந்த மாதிரி கனெக்ட் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப எளிமையாக இருக்கும். இதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்லலாம். பாலிட்டியில் ஆர்டிகல்ஸ் நிறையா மறக்கத்தான் செய்யும். அப்படிப்பட்ட ஆர்டிகல்ஸை ஸ்டேட் ஆர்டிகல்ஸையும் சென்ட்ரல் ஆர்டிகல்ஸையும் நம்ம சொல்கிறப்போ ஈஸியாக வந்து மறக்காமல் இருக்கும். இப்போது அட்வொகேட் ஜெனரல் அவருக்கு, அதாவது மாநிலத்தில் இருக்கக்கூடிய வழக்குரைஞர், ஸோ அவருக்கு வந்து அட்வொகேட் ஜெனரலுக்கு வந்து பார்க்குறப்போ ஆர்டிகல் நூற்றி அறுபத்தி ஐந்து சொல்லுதுன்னா மத்தியில் அட்டார்னி ஜெனரலுக்கான ஆர்டிகல் அவரோட கனெக்ட் ஆகிருக்கும். ஸோ இது ரெண்டும் வந்து நமக்கு வந்து கனெக்ட் பண்ணுறப்போ ஈஸியாக இருக்கும். அடுத்து வந்து ஷார்ட் நோட்ஸ். ஸோ இதையும் தாண்டி மறக்கிறதுன்றது இருக்க தான் செய்யும். ஒவ்வொரு பாடத்துலையும் மறக்கக்கூடிய சில விஷயங்கள் இருக்க தான் செய்யும். அப்படி மறக்கக்கூடிய விஷயங்களை ஷார்ட் நோட்ஸ் சின்னதாக வந்து பார்க்குறப்போ ஒரு ஸ்கிரிபிள் பேடு இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம எழுதி வச்சு ஒட்டிக்கிறோம். ஸோ இதெல்லாம் நமக்கு வந்து மறக்காமல் திரும்பி திரும்பி அதை நம்ம பார்க்கறது உதவி பண்ணும். நம்ம எந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை திரும்பி திரும்பி பார்க்குறோமோ அது நமக்கு பதிஞ்சிரும், மனப்பாடம் பண்ண தேவை இருக்காது. இப்போ நான் ஒரு பாடத்தில் படிக்கிறேன், அதில் நான் எதை நான் நோட்ஸாக எடுக்கணும் அப்படின்னா எது மறக்காமல் இருக்கோ அதை தான் நோட்ஸாக எடுக்கணும். அப்படி எடுத்து வச்ச நோட்ஸு ரொம்ப சின்னதாக இருக்கணும். ஒரு ஒரு பாடம் சம்மந்தமாக எடுத்தோன்னா அதில் மறக்க மறக்க மறக்கக்கூடிய விஷயத்த ஒரு ஒரு பக்கத்துக்குள்ள நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா அது நமக்கு பார்க்குறதுக்கு எளிமையாக இருக்கும். திரும்பி திரும்பி பார்க்குறதுக்கும் ஓகே இதை மட்டும் நம்ம படித்தா போதுன்ற ஒரு ஐடியாவை நமக்கு கொடுக்கும். ஸோ நம்ம அந்த பாடம் வந்து நம்மளை வந்து பயமுறுத்தாது. அடுத்தது ரிவிஷன். இப்படி நம்ம எடுத்து வச்ச விஷயத்தை திரும்பி திரும்பி பார்க்கணும். இப்போ ஒரு நாள் நான் ஏதோ ஒன்று எழுதி வச்சிருக்கேன், அதை அப்படியே நான் எழுதி வச்சுட்டு அப்படியே விட்டுட்டு போயிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக அது மறக்கத்தான் செய்யும். முதல் நாள் படித்த விஷயத்தை அடுத்த நாள் காலையில் ஒரு நியூஸ் பேப்பர் படிக்கிற மாதிரி லைட்டாக ஒரு ரீட் பண்ணணும். நியூஸ் பேப்பர் படிக்கிற மாதிரி ரீட் பண்ணாலே போதும். ஸோ என்ன பண்ணேன் அப்படிங்கிறத, நேற்று என்ன பண்ணேன்றத விஷயத்த இன்றைக்கி பார்த்தாலே போதும், அது நமக்கு கண்டிப்பாக மறக்காது. ரிவிஷன் பண்ணுறது முக்கியம். அதுக்கப்புறம் டெஸ்ட்டு. ஸோ டெஸ்ட்டுன்றது வந்து சின்ன சின்னதாக இருக்கக்கூடிய ஒரு பாடம் முடிக்கிறேன், அந்த பாடத்தில் இருக்கக்கூடிய சின்னதாக ஒரு டெஸ்ட் எழுதி பார்க்குறேன். இப்போது கிடைக்காத சோர்ஸே கிடையாது. கூகுள்லேருந்து, யூடியூப்லேருந்து, டெலிகிராம்லேருந்து ஏகப்பட்ட சோர்ஸ் நமக்கு இருக்குது. ஸோ சின்ன சின்ன டெஸ்ட்டு அந்த பாடம் தொடர்பாக நம்ம எழுதி பார்க்க முடியும். எழுதி பார்த்தோம் அப்படின்னா படித்து முடிச்சுட்டு அதை எழுதுகிறப்போ கண்டிப்பாக நம்ம பண்ணக்கூடிய தப்பு அந்த விஷயத்தை மறக்க விடாமல் பண்ணும். நம்ம தப்பு பண்ணி பண்ணி தான் நிறைய விஷயத்தை கற்றுக்க முடியும். டெஸ்ட் எழுதுகிறப்போ அந்த வாய்ப்பை நமக்கு அது கொடுக்குது.
அடுத்து வந்து படிக்கிறப்போ எப்படி படிக்கிறதுன்ற முறை இருக்குல்ல. ஸோ வந்து பார்க்குறப்போ ஒரு சிலர் வந்து டீமாக உட்காந்து படிப்பாங்க. ஸோ டீமாக படிக்கிறதுன்றது ரொம்ப நல்லது உண்மையாக சொன்னால். ஏன் அப்படின்னா வந்து நம்ம ஒரு மூணு நாலு பேர் சேர்ந்து படிக்கிறப்போ நம்மளோட ஐடியா ஷேர் பண்ணுவோம், அவங்களோட ஐடியா ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அவங்க படித்த வி விதம் விஷயம் நமக்கு கிடைக்கும், நாம படித்தது அவங்கள்ட்ட வந்து ஏதோ ஒரு விஷயம் சொல்லுவோம். இப்படி ரெண்டு பேர் பேசிக்கிறப்போ அது ஒரு கான்வர்சேஷன் மாதிரி போகும். அப்போது அது வந்து டீமாக படிக்கிறப்போ ரொம்ப உதவி பண்ணும். நான் டீமாகவும் படிச்சிருக்கேன், தனியாகவும் படிச்சிருக்கேன். டீமாக படித்தப்போ எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள் ஹெல்ப் பண்ணுச்சுன்னா, தனியாக படித்தப்போ அப்போ என்ன பண்ணுறதுனா ரெக்கார்ட் பண்ணேன். ஸோ எனக்கு ஒரு பாடம் மறக்குதுன்னா அந்த பாடத்தில் மறக்கக்கூடிய டேட்டாவை மட்டும் ரெக்கார்ட் பண்ணேன், பாடம் முழுசையும் ரெக்கார்ட் பண்ணல. இந்த இடத்துல இந்த பாடத்தில் ஒரு பத்து டேட்டா ஒரு பாஞ்சு டேட்டா இருக்குன்னா மறக்கக்கூடியதை அதை மட்டும் ரெக்கார்ட் பண்ணேன். அதை நான் திரும்பி கேட்டேன் அப்படின்னா இந்த பாடத்தை நான் எடுத்து வச்சுட்டு நான் ரெக்கார்ட் பண்ணுறதை திரும்பி கேட்குறப்போ எனக்கு அந்த பாடம் ஈஸியாக ஞாபகத்தில் வந்துடுது. முக்கியமாக மறக்கக்கூடிய விஷயமோ ஏதோ ஒரு பெரிய விஷயம் இருக்குல்ல, அதை நம்ம நோட் பண்ணி வைக்கிறது கண்டிப்பாக அந்த பாடத்தை பற்றின எளிமையான விஷயங்களை ஈஸியாக என்னோட மண்டைக்கு வந்து ரீகால் பண்ணிடும். ஸோ அப்போ இது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்து டீச் பண்ணுறது. ஆக்சுவலாக நான் இந்த ஃபீல்டுக்குள்ளே டீச்சிங் ஃபீல்டுக்கு வந்ததே காரணம் இதுதான். என்ன அப்படின்னா நம்ம சொல்லிக் கொடுக்கறதுனால கண்டிப்பாக அந்த விஷயம் என்றைக்கு நமக்கு மறக்கவே மறக்காது. ஸோ அப்போ கூட இருக்கவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறப்போ அந்த விஷயம் இன்னும் நமக்கு அதிகமாக தான் ஆகும். அதனால தான் வந்து நம்ம வந்து மற்றவங்களுக்கு டீச் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நமக்கு வந்து அது வந்து மறக்காது. இது ரொம்ப நல்ல விஷயம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா வந்து மேக்ஸ். ஸோ மேக்ஸ் வந்து எப்படி படிக்கிறதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதையும் இந்த விஷயம் இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். ஸோ ஸ்கூல் புக் பேஸ் பண்ணி படிக்கணுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ ரீசெண்டாக நடந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்கூல் புக்ஸ் மட்டும் இல்லை, சிலபஸ் பேஸ் பண்ணி தான் கொஷின்ஸ் கேட்குறாங்க. சிலபஸ் பேஸ் பண்ணி தான் கொஷின்ஸ் கேட்குறாங்க. அதற்கு அப்போ ஸ்கூல் புக்கே படிக்க வேணாமான்னு கேட்டால் அப்படி கிடையாது. ஸ்கூல் புக்கில் தான் நமக்கு பேசிக்கான கான்செப்ட்ஸ் இருக்குது. எல்சிஎம் ஹெச்சிஎஃப்னா என்ன, தனி வட்டி கூட்டு வட்டினா என்ன, இதற்கான கான்செப்டை சொல்லிக் கொடுக்குறது ஸ்கூல் புக் தான். இந்த ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய கான்செப்டை நம்ம தெளிவாக படிச்சுட்டு அப்புறமா நம்ம சிலபஸ் பேஸில் இருக்கக்கூடிய சம்ஸை நம்ம போட்டு பார்க்கணும், ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் கூகுளில் கிடைக்கிற சம்ஸ் கிடையாது. ஸோ ஆப்டிடியூட் மட்டும் இல்லை, ரீசனிங்கான சம்ஸுமே நமக்கு நிறைய கிடைக்கும். இப்போல்லாம் டிரான்ஸ்லேட் போட்டாலே கூகுள் மொத்த பேஜும் டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துருது. சில விஷயம் தப்பு இருக்கும், அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ணாலே கரெக்டாக இருக்கும். அடுத்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் ரீசெண்டாக கேட்ட ஒவ்வொரு எக்ஸாம்லையும் நிறைய இப்போ ரீசன் போன வருஷத்தில் சில எக்ஸாம்ஸ் நடந்திருக்கு. அப்போது அவங்க கொடுத்த எக்ஸாம்ஸில் இருந்த கொஷின்ஸ்லாம் எடுத்து சால்வ் பண்ணி பார்க்குறப்போ இப்படியெல்லாம் டிஎன்பிஎஸ்சி கேட்குறாங்கன்ற ஐடியா நமக்கு கிடைக்கும். ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறப்ப கண்டிப்பாக ஜெனரல் ஸ்டடீஸும் மேக்ஸும் நமக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தடுத்த தகவல்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.